Hi, welcome to Unavu Nalam. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால இன்னும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க.
இத தெரிஞ்சாலே போதும், உங்களை அசைச்சிக்கவே முடியாது. இப்ப இருக்கிற பரபரப்பான சூழல்ல எல்லாரும் இக்னோர் பண்ணிட்டு போகக்கூடிய முதல் விஷயம் காலை உணவு. பொதுவா எல்லாருக்கும் ஹார்டா இருக்கக்கூடிய dishes காலையில சாப்பிட பிடிக்காது. இதனால ரெடிமேடா பாக்கெட்ல பதப்படுத்தப்பட்டிருக்க உணவுகளை பயன்படுத்தி வரோம். ஆனா இதுல எந்த சத்துக்களும் நேரடியா கிடைக்காதுன்றதுதான் உண்மை. அதுக்கு காலம் காலமா காலை உணவுக்கு ரொம்ப சத்தான உணவா இருக்கக்கூடிய அவல் நல்ல நியூட்ரிஷன் பேக்கேஜா இருக்கு. அரிசியை தட்டையாக்கி தயாரிக்கப்படுறதுதான் இந்த அவல். வெள்ளை அவல், சிகப்பு அவல் இதையும் கடந்து இப்போ தினை அவல், கம்பு அவல், சோள அவல், கேழ்வரகு அவல் போன்ற விதவிதமான அவல் வகை எல்லா சூப்பர் மார்க்கெட்லயும் கிடைக்குது. இந்த avala பால், தயிர், வெந்நீர், ஜூஸ் இதுல எல்லாம் ஊற வச்சு சாப்பிடலாம். வேர்க்கடலை காய்கறிகளோட வேக வச்சும் சாப்பிட்டு வரலாம். அதோட பாயசம், புட்டு, கஞ்சி, உப்புமா இந்த மாதிரியும் சமைச்சு சாப்பிடலாம். அல்லது அவலை பச்சையாவும் சாப்பிடலாம். குழந்தைங்களோட வளர்ச்சிக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் உதவுற இந்த அவலை அப்படியே வேக வைக்காம வெல்லம் கலந்து சாப்பிட தரலாம். சுகர் பேஷண்ட்ஸ்க்கு பசிக்கும் போது அப்பப்போ கொஞ்சம் அவலை வெறும் வாயில மென்னு சாப்பிட வரலாம். வெள்ளை அவல்ல விட்டமின் பி, கார்போஹைட்ரேட், கலோரி, குறைஞ்ச அளவு கொழுப்பு, புரதம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த வெள்ளை அவலோட பயன்களை பார்க்கும்போது செரிமானத்தை கொடுக்குது, உடல் சூட்டை தணிச்சு உடலுக்கு நல்ல எனர்ஜியை தரும், உடல் பருமனை குறைக்கவும் செல்களுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கவும் உதவுது. வெள்ளை அவல் இதய ஆரோக்கியத்துக்கு நல்ல உணவுப் பொருளா இருக்கு. அடுத்து சிகப்பு அவலோட நன்மையை பார்க்கலாம். சத்து நிறைஞ்ச சிகப்பு அரிசியில இருந்து எடுக்கக்கூடிய இந்த அவல் உடலுக்கு உறுதியும் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக்குது. இந்த சிகப்பு நிறத்துக்கு ஆந்தோயசனின் நிறமி காரணமா இருக்கு. இதுல நார்ச்சத்து, விட்டமின் பி, கால்சியம், ஜிங்க், இரும்பு சத்து, மாங்கனீஸ், மக்னீசியம் போன்ற சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. வெள்ளை அவலை விட சிகப்பு அவல் ரொம்பவே நல்லது. இதோட அதிசிறந்த பலன்கள் புற்றுநோய் செல்களை குடலுக்கு அண்ட விடாம குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், ரத்தத்துல இருக்கிற கொழுப்போட அளவு குறைச்சி ஆரோக்கியமான உடல் எடையை கொடுக்குது, பசியின்மையை போக்கி உடலை உறுதியாக்கும், ரத்த சிவப்பு அணுக்களை அதிகரிச்சு ரத்த சோகை வராம காக்கும், அதோட மூளையோட செல்களை புத்துணர்ச்சியாகவும் உதவுது. இந்த சிகப்பு அவல் பட்டை தீட்டப்படாத அரிசியிலிருந்து வரதுனால சர்க்கரை நோயாளிகளுக்கும் இது பரிந்துரைக்கப்படுது. இந்த அவல் ரொம்ப நாளைக்கு கெடாமையும் இருக்கும். டெய்லி தேவையான அளவு தொடர்ந்து சாப்பிட்டு வந்தா புற்றுநோய் தாக்கத்துல இருந்தோ உங்கள் உடலை பாதுகாப்பா வச்சுக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.